அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை உங்கள் சமையல் அறையில் மறந்தும் இந்த 10 தவறுகளை செய்யாதீர்கள். உங்கள் வீட்டில் வறுமை தரித்திரம் ஏற்பட இதுவும் காரணமாக இருக்கலாம். அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறதையும் ஒன்றொன்னா நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெண்கள் சமையல் அறையை எப்பயுமே நம்ம சுத்தமாக வச்சுருப்போம். ஆனால் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளை நம்ம செய்வோம். ஒன்று அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால் நம்ம அந்த விஷயத்தை செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு வந்து தெரியும், ஆனால் தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு சின்ன தகவல் அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெண்கள் வந்து எப்படி பூஜை அறையை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம வைக்க வேண்டிய இடம் சமையல் அறை. அதனால் அதில் ஒரு சில சின்ன சின்ன தவறுகள் நாம் செய்யும் பட்சத்தில் நம்ம வீட்டில் தரித்திரம் வறுமை நிலைகள் ஏற்படுவதற்கு காரணமாகவும் அமையக்கூடும். அதனால் அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல நம்ம வீட்டில் வந்துட்டு சமையல் அறையில் இருக்கவே கூடாத ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி. என்னங்க குப்பை தொட்டியை போய் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை என்ன செய்வது அப்படின்னு. குப்பையை வந்து நாம் வந்து பின் வாசல் இருக்குது அப்படின்னா அங்கே வச்சுக்கலாம். இல்லைன்னா யார் கண்ணிலையும் படாதவாறு பால்கனி எங்கே உங்களுக்கு மறைவான இடம் இருக்குதோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லோருமே ஒரு காம்பேக்டான ஒரு ஹவுஸ்லேயே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நிறைய பேர் இந்த இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சிங்க்கு கீழே இந்த கூடையை வச்சுட்டோன்னா நம்ம டக்குன்னு குப்பையெல்லாம் போடுறதற்கு நம்மளுக்கு வசதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த குப்பை தொட்டியை அங்கே வைக்கிறோம். ஆனால் அங்கே வைக்கவே கூடாது. சமையல் அறை எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அங்கே போய் கழிவுகளையும் குப்பைகளையும் நெகட்டிவிட்டியையும் வைக்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த குப்பை தொட்டியை நீங்கள் வைக்கக்கூடாது. அதை ஒரு மறைவாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. பின்வாசல் இருக்குது அப்படின்னா பின்வாசலில் வச்சுக்கலாம், பால்கனியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மறைவாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு. நம்ம ஒவ்வொரு வீடுகளிலேயுமே கல் உப்பு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். நிறைய பேர் சால்ட்டு மட்டும்தான் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் பட் அப்படி இருக்கவே கூடாது. கல் உப்பு கம்பல்சரி எல்லோர் வீடுகளிலும் இருக்கக்கூடியது ஒரு முக்கியமான பொருளாகும். கல்லுப்பை நம்ம மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கிறோம். அதனால எப்பவுமே நம்ம சமையல் அறையில நம்ம சமைப்போம் இல்லைங்களா, அடுப்பு வச்சு நாம அப்படி சமைக்கும்போது நம்மளுடைய வலதுகை பக்கத்துல நம்ம வந்து இந்த கல்லுப்பை வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கல்லுப்பை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அதற்குண்டான மரியாதையும் நம்ம கொடுக்கணும். நம்மளுக்கு மேல எட்டி நாம அந்த கல்லுப்பை எடுக்கிற மாதிரி அவ்வளோ உயரத்துல வைக்கக்கூடாது. ஒன்று நீங்க அடுப்புக்கு கீழே கூட நீங்க வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை கைக்கு நம்மளுக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கணும்னா நம்ம கையின் வலது பக்கமாக நம்ம வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது நம்ம எட்டி எடுக்கக்கூடிய நிலையில இல்லாம கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. நம்ம வந்து அப்படியே டக்குன்னு இப்படி எடுக்கிற மாதிரி எட்டாம நம்ம கீழே குனிஞ்சு எடுக்கிற மாதிரி எப்பயுமே நம்ம கீழே குனிஞ்சு எடுக்கும்போது அதற்குண்டான பணிவையும் மரியாதையும் கொடுக்கறதற்கு சமம். அதனால நம்ம அதனாலதான் உயரமா வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றோம். எல்லோர் வீட்டிலும் கண்டிப்பாக இந்த கல் உப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்னைக்கு நம்ம மெடிசன் எடுத்துக்கிறோம். ஆனால் என்ன பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கையோட நம்ம அந்த மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படி. நிறைய பேருக்கு இப்போ தைராய்டு, ப்ரெஷரு, சுகர் டேப்லெட்லாம் இருக்குது. இதெல்லாம் அங்கே வச்சோம்னா நம்ம கையை கழுவிட்டு அப்படியே ஒரு மாத்திரையை எடுத்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம மாத்திரையை போட்டுக்கலான்னு சமையல் அறையில் நம்ம வச்சிடுறோம். இந்த மாதிரி வைக்கக்கூடாது. நம்ம சித்த வைத்தியம், நாட்டு மருந்துகள்லாம் நம்ம எடுத்துக்கிறோம்னா வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த இங்கிலீஷ் மெடிசன் இந்த மாதிரி ப்ரெஷரு, சுகருக்கெல்லாம் சாப்பிட்ற மாத்திரைகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், நீங்கள் அதை சமையல் அறையில் வைக்காதீங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து பூஜை அறை எவ்வளவு நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கணும்னு யோசிக்கிறோமோ அதே மாதிரி தான் சமையல் அறையும் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கணும். இந்த மருந்து மாத்திரைகள் அங்கே வைக்கிறத தவிர்த்திடுங்கள். அப்புறம் நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் செய்யற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா உடைஞ்ச பாத்திரங்கள், விரிசல் விட்ட பாத்திரங்களை பயன்படுத்துவது. இப்படி பயன்படுத்தவே கூடாது. அந்த விளிம்புல மட்டும் ஒரு பவுல் இருக்குதுன்னா அதோட விளிம்புல மட்டும் லைட்டா ஒரு கோடு விழுந்திருக்கும். தட்டு பார்த்தீங்கன்னா அந்த விளிம்புல ஒரு கோடு விழுந்திருக்கும். இப்ப நிறைய பேர் ஜெராமிக்லாம் பயன்படுத்துறாங்க. அது ஒரு லேசா ஒரு கோடு மாதிரி தானே இருக்குது, இவ்வளோ அழகா இருக்குது, நாம எப்படி கீழே போடுறது அப்படின்னு மனசு வராம அதை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நீங்க தயவு செஞ்சு பயன்படுத்தாதீர்கள். அது நம்மளுக்கு வந்து தரித்திர நிலையைத்தான் ஏற்படுத்தும். அதனால உடனே அதை அப்புறப்படுத்திட்டு வேற புதிதாக கூட நீங்க வாங்கி வச்சு அதை பயன்படுத்திக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் நம்ம முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வெஜிடேரியனாக இருக்கிறீங்க அப்படின்னா கருவாடு, இறாலு, இந்த மாதிரி ட்ரை ஃபிஷ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க தனியா செல்ஃப் எல்லாம் இருக்குது கிச்சன்லன்னா அங்க வச்சுக்கலாம். ஆனா நீங்க அந்த அடுப்பு நம்ம வைக்கிற அந்த செல்ஃப் இருக்கக்கூடிய இடத்துல இது வைக்க கூடாது. அடுப்புக்கு கீழே கூட நீங்க வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா நாம வச்சு பயன்படுத்துற அந்த செல்ஃப் மேல இது எல்லாமே இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வர்றேன். முக்கியமா அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது மொத்தமா கிச்சன்லயே நான் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. அது அதுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்தில் நீங்க வைத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. நீங்க கீழே வந்து பயன்படுத்தும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இந்த உப்பு இதுக்கெல்லாம் ஒரு செல்ஃப் வச்சிருக்கிறோம், எண்ணெய் இதெல்லாம் நம்ம அடுப்புக்கு பக்கத்திலேயே வச்சிருப்போம். அங்க போயிட்டு இந்த ஃபிஷ் அந்த இடம் இருக்குது அப்படின்னு ஒரு பாக்ஸ்ல போட்டு நம்ம வைக்கிறது, கருவாடெல்லாம் வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம செய்யக்கூடாது. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு என்னன்னா துடைப்பம். இந்த துடைப்பத்தை வந்து நிறைய பேர் கிச்சன்ல வைப்பாங்க. எப்படி நம்ம குப்பை தொட்டியை வந்து கிச்சன்ல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த துடைப்பத்தையும் நம்ம வந்து கிச்சன்ல வைக்கக்கூடாது. நிறைய பேர் அந்த கிச்சன் கதவுல காம்பேக்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலையில வச்சிருவாங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாது. இதை வந்து துடைப்பம் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டை திறந்த உடனே, கதவை திறந்த உடனே கண்ணில் படுற மாதிரியும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கிச்சன்லையும் நம்ம வைக்கக்கூடாது. இது ஒரு மறைவான இடத்துல உங்க வீட்டு ஒவ்வொரு அமைப்பு படி வீடு இருக்கும். அவங்க உங்க வீட்டுல எங்க மறைவான ஒரு இடம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்க இதை வச்சிடுங்க, ரொம்ப நல்லது. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏழாவதாக நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா அரிசி. இந்த அரிசியை எங்க வைக்கணும் அப்படிங்கறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். நீங்க அடுப்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கீழேயே நீங்க இந்த அரிசியை வச்சுக்கலாம். இந்த அரிசியை வந்து பிளாஸ்டிக்ல நிறைய பேர் பயன்படுத்துறீங்க. பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிட்டு சில்வர்ல கூட நீங்க ஒரு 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 பானை மாதிரி வச்சிருக்கிறீங்கன்னா அதுல கூட நீங்க வச்சு பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதுல இன்னும் பெஸ்டான இடம் உங்களுக்கு சொல்லணும்னா பூஜை அறை. பூஜை அறையில நீங்க வச்சு பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நிறைய பேர் வந்துட்டு நாம மாதவிடாய் காலத்துல இருந்து அரிசி எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சில காரணத்துக்காக நம்ம கிச்சன்லயே வச்சிருவோம். அதனால கிச்சன்ல நீங்க முழுவதும் அங்க வச்சுக்கோங்க. கொஞ்சமா நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க உங்களுடைய சமையல் அடுப்பு வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு கீழேயே நீங்க வச்சு பயன்படுத்தி இதற்கும் வந்து இந்த அரிசி எடுக்கும் போது நம்ம வந்து அதற்குண்டான மரியாதையை கொடுத்து நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்க அரிசி அளந்து எடுக்கிறீங்கன்னா கொஞ்சமா நீங்க அரிசி அள்ளி அந்த நீங்க அரிசி எந்த பாத்திரத்துல எடுக்கிறீங்களோ அதுல போட்டுட்டு அதற்கு வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து படி. இப்ப நிறைய பேர் வந்து அளவு கிளாஸு, பவுலு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறோம். ஆனா படி பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இப்ப பித்தளை, செம்பு அந்த மாதிரி இல்லாம சில்வர்ல கூட நம்மளுக்கு காம்பேக்டா விதவிதமா நம்மளுக்கு படிகள் கிடைக்குது. அது மாதிரி நீங்க வாங்கி அந்த படிகள்ல நீங்க அரிசி அளப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. படியில வந்து அன்னபூர்ணி தாய் இருக்கிறதுனால நம்ம அந்த படியை பயன்படுத்தும் போது நம்ம சமையல் அறையிலையும் நம்மளுடைய வீடுகளிலும் தனம் தானியத்திற்கு பஞ்சம் இல்லாமல் வறுமைகள் ஏற்படாமல் இருக்கும். எட்டாவதாக நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமையல் அறையில ஏதோ ஒரு பக்கமா நீங்க வந்துட்டு அதுக்குன்னு ஒரு அன்னபூர்ணி தாயின் படமாக இருக்கலாம், விக்கிரமாக இருக்கலாம். நீங்க உங்களால எது வாங்கி வைக்க முடியுமோ அதை வச்சு அதற்கு ஒரு விளக்கு வச்சு காலையில நீங்க சமையல் செய்யும் போதும் சரி, மாலை 6 மணிக்கு மேலேயும் அதுல ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து எப்பவுமே நம்மளுக்கு அந்த பாசிட்டிவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்கும். நம்ம சமைச்சு அங்கதான் சாப்பிட போறோம். அந்த பாசிட்டிவா இருக்கக்கூடிய உணவை நம்ம சமைக்கும் போது, நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த பாசிட்டிவிட்டி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனாலதான் நான் சொல்றேன், அந்த சமையல் அறையை வந்து நம்ம பாசிட்டிவா வச்சுக்கணும். அதற்கு இந்த அன்னபூர்ணி தாயின் படமாக இருந்தாலும் சரி, விக்கிரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அதை வாங்கி வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்னாடி உங்கள் அடுப்பு இருக்குதுல்ல, இதெல்லாம் நம்ம பாத்திரமெல்லாம் விலை கழுவி எல்லாம் வச்சுட்டு அடுப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு நாம வந்துட்டு இரவு தூங்க போவோம். முழுவதுமாக அன்று இரவு நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை ஒரு பவுல்ல நீங்க போட்டு அதை வந்து உங்க அடுப்பு மேல வச்சுட்டு மூடி வச்சுட்டு தூங்க போங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, அடுப்பு வந்து எப்பவுமே வெறும் அடுப்பா நம்ம வைக்கக்கூடாது. அந்த அடுப்பு மேல ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, நம்ம சமைத்த உணவுகளை நம்ம தூங்க போனதற்கு அப்புறமாக நம்முடைய வீடுகளில் குலதெய்வம் வரும், முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அப்படி வரும்போது அவங்க பசியோட வரும்போது இந்த உணவை வந்து அவங்க வந்து சாப்பிடுவதாக ஒரு ஐதீகம் அப்படின்றத சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனா அடுப்பு மேல கண்டிப்பாக ஒரு பவுலாவது அதுக்கு மேல ஏதாவது நீங்க அன்று இரவு சமைத்த உணவை வைத்து விட்டு நீங்க தூங்க சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, நல்லதும் கூட. எப்பவுமே நம்ம பத்தாவதாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், எப்பவுமே நம்மளுடைய கிச்சனை கொஞ்சம் சுத்தமாக வச்சிருங்க. நிறைய பேர் அப்படி அப்படியே போட்டு வச்சிருவாங்க. அங்கங்கே பாத்திரங்கள், குப்பைகள் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. கிச்சனில் பாத்திரம் விளக்கி கழுவாமல் அப்படியே போட்டு வச்சுட்டு எங்களுக்கு காலையில தான் வந்து சர்வெண்ட்டு வருவாங்க, அவங்க வந்து கழுவி வைப்பாங்க அப்படின்னு. அதை வந்து நீங்கள் காய வைக்காதீங்க. இப்போ காலையில் வந்து கழுவுவாங்கன்னா இரவு நீங்கள் சாப்பிட்ட தட்டை ஒரு கழுவு கழுவிட்டு அதை காய விடாமல் தண்ணி தெளித்து வச்சு, இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு கூடையில் எடுத்து வச்சு கூட நீங்கள் அப்படி கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படியே இரவு போட்டு விட்டு போய் நீங்கள் தூங்க வேண்டாம். அதே மாதிரி எப்பொழுதும் கிச்சனை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. இவ்வாறு நம்ம சமையல் அறையை சுத்தமாக வைத்து கொள்ளும் போது நம்முடைய வீடுகளில் என்றென்றையும் தனம் தானியத்திற்கும் செல்வ செழிப்புகளுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்க கவனிச்சு நீங்க இது பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். இதுல தெரிஞ்சவங்க பாதி இருக்கலாம், தெரியாதவர்களுக்காக இந்த சின்ன தகவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.